எங்கள் தமிழோ இசைமொழியே, இதற்கு இல்லை இணைமொழியே. வங்கக்கடலின் ஓசையிலே வளர்ந்து தவழும் செம்மொழியே. எங்கும் தமிழோ மணக்கிறதே, இதற்கு ஈடு இணையில்லையே. கொங்கு மண்டல தென்றலிலே குளிர்ந்த மெல்லிய இளந்தமிழே. கொங்கு மண்டல தென்றலிலே குளிர்ந்த மெல்லிய இளந்தமிழே. ஆட்சி மொழியாய் அகிலத்திலே அலங்கரிக்கும் முத்தமிழே. ஆளுமை மிக்க நம் மொழியில் அனைத்து நெறிகள் உள்ளனவே. ஆளுமை மிக்க நம் மொழியில் அனைத்து நெறிகள் உள்ளனவே. எங்கள் தமிழோ இசைமொழியே, இதற்கு இல்லை இணைமொழியே. வங்கக்கடலின் ஓசையிலே வளர்ந்து தவழும் செம்மொழியே. வேற்றுமை மொழியில் இல்லாத வியக்க வைக்கும் அறநூல்கள் மாட்சிமை பொருந்திய நற்றமிழே, மானம் காக்கும் மரத்தமிழே. மாட்சிமை பொருந்திய நற்றமிழே, மானம் காக்கும் மரத்தமிழே.